Bigg Boss season நைனில் எழுபத்தஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, காலையில் அமித்தும் சாரி அமித்துக்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நம்ம கமருதீனும் பார்வதி உட்காந்து அந்த லவ் மேட்டரை பற்றி பேசியிருந்தாங்க. எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் நான் பேசலாம்னு இருக்கிறேன். இருபத்தி நாலு நாள் எங்கள் அம்மா உட்கார வச்சு நான் ஆற்று ஆற்றுன்னு ஆற்றலான்னு இருக்கேன், நம்மளை பற்றி பயங்கரமான சொற்பொழிவு ஆற்றலான்னு இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து கம்ம பார்வதி சொன்னான். அது கமருதீனே ஏற்கனவே நம்மளுக்கு தண்ணியில் ஊற போட்டு அடிப்பாங்க, ஏற்கனவே அந்த நாய் கத்துனது என்ன மேட்டர்னு தெரில, அந்த அது தெரிஞ்சதுன்னா இன்னும் பயம் நம்ம வந்து சாணியில் முக்கிய அடிச்சாலும் அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில் கமருதீன் இல்லை நம்ம எதாவது வெளியே போய் பேசிக்கலாமா, எதுக்கு வந்து உள்ளே உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டான். ஏன்டா நீ பேச வேணாம் சொல்கிற, நான் ஒரு முடிவு எடுத்தால் ஏன்டா பேச வேணாம்னு சொல்கிற? பேச வேணாம்னு சொல்லடி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்கள் அம்மாட்ட பேசினா உனக்கு தான் உனக்கு தான் ப்ராப்ளம், பேசணும்னா பேசி எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லி வந்து கம்பெனி சொல்லி முடிச்சிட்டான். அதுக்கப்புறம் தான் கடைசியாக தான் வந்தார் விநாயக் அப்படிங்கிற மாதிரி அமித் வந்தாப்புல. அமித்துக்கிட்ட உட்காந்து வந்து பார்வதி பேசியிருந்தா திவ்யா நேற்று பேசின விஷயத்தை பற்றி, அதாவது சாண்ட்ரா வந்து நேற்று கதை சொன்னாங்கல்ல, காலையில் அமித் கதை சொல்லிட்டு இருந்தார், அதுக்கப்புறமேட்டு நைட் வந்து சாண்ட்ரா தன்னுடைய சொந்த கதை சோக கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பற்றி வந்து பார்வதி பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, எல்லாரும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஆதிரி உள்ளே போய் சிரிச்சிட்டு இருந்தாங்க, பார்வதிக்கு சிரிப்பு வந்துருச்சு, எல்லாத்துக்கும் லைட்டாக சிரிப்பு வந்தோடனே பாரு எல்லாருமே எவ்வளோ சீரியஸாக அவங்களுடைய கஷ்டங்களை நஷ்டங்களை வலிகளை வந்து சாண்ட்ரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதை வந்து புரிஞ்சுக்காமல் எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க, அதை அவங்க எப்படி நினைப்பாங்க, அவங்க பார்த்தா எப்படி நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஊதி பெருசாகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே சிரிச்சாங்க. நேற்று விக்ரம்லாம் நொந்து நூலாகி போய் உருண்டை ஆகிட்டான், அப்படியே சுருங்கி சுண்டக்காய் மாதிரி ஆகிட்டான். எல்லாரும் அவ்வளோ ஃபீல் ஆகி போயிட்டாங்க. ஏன்னா கதை வந்து கேட்கக்கூடிய நேரம்னு ஒன்று இருக்குது இல்லை, பகலில் உட்காந்தாலே இவனுக்கு பேன்னு தூங்கிட்டு இருப்பானுங்க. இல்லை நைட்டு உட்காந்துட்டு நீங்கள் கதை சொன்னீங்கன்னா அந்த இருட்டு ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு கதை சொல்லும்போது எத்தனை பேர் அந்த கதையை கேட்பாங்க? சாண்ட்ரா வந்து ஏற்கனவே அவங்கள சொந்த கதை சோ கதையை எல்லா இடங்களையும் சொல்லிட்டு இருக்காங்களே, காலையில் வந்து அந்த கேட்டு பக்கத்தில் உட்கார ஆரம்பித்தோம்னா அப்படியே எடுத்து நீட்ட ஆரம்பிச்சாங்கன்னா பேசிக்கினே போகிறாங்க, கண்டென்ட் கண்டென்ட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. இதில் வந்து புதுசாக என்ன சொல்ல போகிறாங்க, பிரஜினும் நானும் ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எங்களோட வாழ்க்கை என்ன நடந்தது தெரியுமான்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நடந்த கதையில உட்காந்து இப்போ பேசிகிட்டு இருப்பாங்க. அது புதுசாக என்னத்தை போய் கேட்கறதுக்கு இருக்குது? வலிகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, நாங்கள் எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறத எல்லாத்துக்கிட்டையும் ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி முடிச்சிட்டாங்க. புதுசாக பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறனால ரொம்ப டயர்டாகி போயிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் எல்லாத்தோட கதையும் பேசி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கேமை பார்ப்போம். ஏன்னா வீட்டிலேருந்து ஆளுங்க வந்ததுக்கப்புறமேட்டு கேமுங்க நோக்கி நகர்ந்தாகணும். இந்தமாரி எப்படி எப்படிலாம் டபுள் எவிக்ஷன் ஆக போகுது, என்ன ஆங்கிள் ஆக போகுதுன்னா நமக்கு தெரியாது. சீக்கிரம் வீட்டுக்கு போக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முடிவு கொண்டாங்க. ஆனால் பார்வதிக்கு ஒரு வன்மம், இந்த மேலே வந்து நான் திவ்யா கூடலாம் ஒன்றும் பெருசாக பேசிக்க மாட்டேன், ஏன்னா அது சின்ன சின்ன விஷயத்தெலாம் ஊதி ஊதி இப்படி பெருசு பண்ணிருக்கிறா, இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது சிரிக்கிற விஷயத்தையே பெருசு பண்ணிட்டு இருக்கானா, அப்போ இன்னும் என்னென்ன விஷயங்களை உருட்டுவானே தெரில அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் பார்வதி இருக்கா. ஏன்னா பார்வதிக்கு திவ்யாவுக்கு விசிபிலிட்டி கிடைச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பிக் பாஸும் வந்து பாராட்டுறாரு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பாராட்டுறாரு, அரோரா அண்டு திவ்யாவெல்லாம் பாராட்டிகிட்டு இருக்கிறது, அப்பப்போ கவனிக்கிறது எல்லாம் பார்க்கும்போது நம்மளை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, உன்னை எப்படி சொல்லுவாங்க, நீ தான் பிக் பாஸ் சொல்கிறதே கேட்கறது இல்லையா, மைக்கு இன்னைக்கு கூட தான் காலையில் டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு நறுமுகையை பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அமித் பாடிட்டு இருந்தாப்புல, அதுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தா பார்வதி. அந்த டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது வார்த்தை வந்துருச்சு போல இருக்கு, அதனால வந்து மைக் எடுத்து மாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டினாப்புல. அதுக்கு உட்காந்து எல்லாத்துட்டையும் சாரி கேட்டு இருந்தா. ஸோ உனக்கு ரூல்ஸை மீறதுன்னு தெரிஞ்சு பண்ணுறியோ தெரியாமல் பண்ணுறியோ அது உனக்கு அப்படியே பழகி போச்சு.
அதனால பிக் பாஸ் கிட்ட பெரிய அளவு நெருங்க முடியாது. பிக் பாஸ் மேக்ஸிமம் கலாய்ப்பார். அதுவும் அந்த நாய் குறைச்சதுக்கப்புறம் இன்னும் காண்டாக தான் இருப்பார் உங்க மேலே. கமருதீனும் பார்வதி உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறதே பெரிய விஷயம். இதில் வந்து பாராட்டு வேறு செய்வாங்களான்னு. அதனால் யாராவது ஒருத்தவங்க பாராட்டு வாங்கினாங்கன்னா கம் பார்வதி கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குது. குறிப்பாக அரோரா பாராட்டு வாங்கிட்டா இன்னும் பயங்கரமாயிரும். திவ்யா பாராட்டு வாங்கிட்டாங்கன்னா சாண்ட்ராவுக்கு வந்து பொங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த பாய்ஸ் படத்தில் வந்து எல்லோரும் உட்காந்து என்ன சொல்லுவாங்க, லவ்வை பற்றி பேசிட்டு இருக்கும்போது எல்லாத்துக்கும் வயிறு எரிஞ்சிட்டு இருக்கும் பாருங்க, வயிற்றுல நெருப்பெரியும் பாருங்க. அந்த மாதிரி திவ்யாவை பற்றி பேசினாலே சாண்ட்ராக்கு எரிய ஆரம்பிச்சிருது, அரோரா பற்றி பேசினாலே பார்வதிக்கு எரிய ஆரம்பிச்சிருது. இது என்ன லாஜிக்னு தெரியல. ஆனால் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. அவங்க வந்து பாய்ஸ் சர்க்கிள்குள்ளே போயிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறா. ஆனால் பார்வதிக்கு தான் அந்த சக பெண் போட்டியாளர்களுக்கு ஏதாவது விசிபிலிட்டி வரும்போது, ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது அப்போ உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலை வந்து பார்வதிக்குள்ளே வந்துட்டுருக்குது. இது இந்த லவ் ட்ராக் வந்ததுக்கப்புறம் இன்னும் பெரிய கலக்கமாக போயிடுச்சு. ப்ரோக்ராமே கொஞ்சம் டல்லான மாதிரி, பார்வதிட்டு இருக்க அக்ரெசிவ்னஸ்ஸே போன மாதிரி தோணுது. ஸோ திவ்யா மேலே இருக்க இந்த வன்மம் அது அக்ரெசிவாக மாறுமா? அவங்க அம்மா உள்ளுக்குள்ளே வந்ததுக்கப்புறமேட்டு கொடுக்குற தைரியம் என்ன மாதிரியான கேம் பிளேயராக வந்து பார்வதி மாற்றும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். உங்களுக்கு தோன்றது நீங்கள் கமெண்ட்ல எழுதுங்க. மறுபடியும் பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.